வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்மளை பல பேருக்கு இருக்கிற வாயு பிரச்சனை. சாப்பிட்ட உடனே வயிறு உப்பலாக தெரிகிறது, வயிறு அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இதையெல்லாம் வீட்டிலையே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இயற்கையான முறையில் சொல்கிறேன், கேட்குறீங்களா? வேக வேகமாக சாப்பிட்றது, ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட்றது, இரவில் தாமதமாக சாப்பிட்றது, இதெல்லாம் வயிற்றை கடுப்பாக்கி உப்பலாக்கி வயிற்றை ஒரு மாதிரி ஆக்கிவிடும். முக்கியமாக பெண்களுக்கு இது பொதுவாக வர்ற பிரச்சனைகள். இதுக்கு சரி செய்ய நம்ம பாட்டி காலத்திலிருந்தே நிறைய இயற்கை வைத்தியங்கள் இருக்குது. சொல்கிறேன், கேட்குறீங்களா? ஒரு துண்டு சுக்கு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, இதை மூணையும் ஒரு கப் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு பாதியாக வற்ற வச்சு வடிகட்டி வெது வெதுப்பாக குடிங்க. சுக்கு சூட்டை தணிக்கும், சீரகம் ஜீரணத்தை கொடுக்கும், மல்லி வயிற்றுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து இதை குடிச்சிக்கிட்டே வாங்க. வயிற்று உப்புசம் குறைஞ்சிரும், வயிற்றில் இருக்கிற கழிவுகளும் வெளியேறிடும், மலச்சிக்கலும் சரியாகும், வயிறு ஃப்ளாட்டாயிரும், மனசுக்கு நிம்மதியாக உடம்பே லேசானது மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? காலையில் எழுந்ததும் ஒரு கப் வெந்நி தண்ணியில் ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வெது வெதுப்பாக குடிங்க. வயிற்றில் இருக்கிற அதிகமான காற்று வெளியேறி உடம்பு கனத்து கிடக்கிறதெல்லாம் குறைஞ்சு வயிறு லேசாகி மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆனால் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிறவங்க இதை கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். கொஞ்சம் அளவை குறைச்சி கூட சாப்பிடுங்களேன். செஞ்சு பார்க்குறீங்களா? இன்னொன்னும் சொல்கிறேன், மதிய வேளைகளில் ஒரு டம்ளர் மோரில் கொஞ்சோன்னு இஞ்சி துருவலை போட்டு ஒரு நாலஞ்சு கருகப்பிள்ளையை கட் பண்ணி போட்டு குடிங்க. வயிறு லேசாயிரும்.
இன்னொன்று சொல்கிறேன், இரவில் ஏழரை மணிக்கு மேலே எதுவுமே சாப்பிடாதீங்க. காலையில் வயிறு லேசாக, உடம்பு லேசாக ஆயிரும். நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. இதுக்கு மேலும் வயிற்றுல வலி, உப்பிசம் இதெல்லாம் தொடர்ந்து கொண்டே போச்சுன்னா உங்கள் குடும்ப டாக்டரை அணுகி அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு சரி பண்ணுங்க. நம்ம உடம்பு, நம்ம உடல்நிலை நம்ம கையில் தான் இருக்குது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த பாட்டி வைத்தியத்தையும் உங்களுக்கு தேவை இருந்தால் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. மக்களே, இன்னொரு நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.